வலா யத்ரிப்ன பிஅர்ஜுலிஹின்ன, பெண்கள் தங்களுடைய கால்களை தட்டி தட்டி நடக்க வேண்டாம். லிமா யுக்ஃபீன மின் ஜீனத்திஹின்ன, மறைந்திருக்கிற அலங்காரத்தை வெளிக்காட்டுவதற்காக. இப்ப காலில் கொலுசு அணிய முடியும் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே சொல்கிறார். அணிந்து விட்டு தட்டி கொண்டு நடக்கக்கூடாது. தட்டி நடந்தா என்ன நடக்கும்? மீண்டும் அந்த ஆணுடைய மனதிலே நாம் சஞ்சலத்தை உண்டு பண்ணுவோம். வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன். அல்லாஹ் தஆலா இவ்வளவு சொல்லிட்டு வந்து என்ன சொல்றான் என்றால், மூமின்களே, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்விடம் திரும்பி அவனிடம் தௌபா செய்யுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறலாம். அதாவது இதுக்கு முன்னால நீங்க தப்பு பண்ணிருக்கலாம், இதுக்கு முன்னர் நீங்கள் இந்த சட்டங்களை மதிக்காமல் நடந்திருக்கலாம். இப்போது இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் படித்து விட்டீர்கள். இதற்கு பிறகு நீங்கள் இப்படி வாழ்ந்தால் உங்களுக்கு தண்டனை இரட்டிப்பாகும். எனவே ஏற்கனவே நடந்ததற்காக வேண்டி நீங்கள் வருத்தப்படுங்கள், கவலைப்படுங்கள், அல்லாஹ்விடம் திரும்பி வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், அதே நேரத்தில் உங்களுக்கு வெற்றியை தருவான் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே மிக அன்பாக அழகாக நமக்கு வலியுறுத்துகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்கள் 27வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தஆலா சில முக்கியமான ஒழுங்குகளை, சட்டங்களை நமக்கு சொல்கிறான். இந்த சமுதாயத்தில் விபச்சாரம், அவதூறு போன்ற ஒழுக்கச் சீர்கேடை இல்லாமல் ஆக்குவதற்காக வேண்டி எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த வசனங்களின் அடிப்படையில் செயற்படுவதற்கு நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக.